இந்த தமிழ்நாட்டில் என்னதாயா நடந்துட்டு இருக்கு? இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் மங்களம் ரோடு செங்குந்தபுரம் கருவம்பாளையம் பக்கத்தில் உள்ள ஒரு விநாயகர் கோயில்ல ஒரு இஸ்லாமிய இளைஞர் நுழைஞ்சு என்னென்ன அட்டகாசம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒவ்வொரு தமிழனும் ஹிந்துவும் ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
போலீஸ் ஃபோன் பண்ணிடலாமா?
ம் பண்ணுப்பா.
ஆ,
ஆ ஆ எங்க இருந்தா முடிச்சிருங்க.
இதான் இந்த வீட்டில் தான், நம்ம வீட்டுக்கு முன்னாடி. கத்திட்டு இவ்வளோ நேரம் ஓவரா இது பண்ணினீங்க.
வெளியே வாடா.
உங்களுக்கு ரெக்கார்டு வரமில்ல.
அல்லா அல்லான்னு
என்ன பண்ணலாம் சொல்லுங்க சாமி.
ஃபோன் பண்ணுப்பா.
ஆ,
ம்.
வேற.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. எங்க நடந்திருக்கு இந்த சம்பவம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் மங்களம் ரோடு செங்குந்தபுரம் கருவம்பாளையம் பக்கத்துல உள்ள ஒரு விநாயகர் கோயிலுக்கு கோயிலுக்கு ஒரு முஸ்லிம் இளைஞர் அத்துமீறி உள்ள நுழைந்து தொழுகை நடத்திய ரகளையில ஈடுபட்டிருக்காரு. அவனை அந்த இஸ்லாமிய இளைஞரை அந்த விநாயகர் கோயில் பூசாரி டே வெளில வாடா அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா அந்த இஸ்லாமிய இளைஞர் கத்தி அந்த அல்லாஹ் தொழுகையை கத்தி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க உள்ள அந்த பூசாரிக்கு கொலை மிரட்டலுமே விட்டிருக்காரு. என்னதான் நடக்குது? ஹிந்து கோவில்களுக்கு இந்த தமிழ்நாட்டுல சுத்தமா இந்த திமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. முக்கியமாக இஸ்லாமியர்கள் தொழுகைக்கு பல இடங்கள், அதாவது உங்களுக்கு தர்கா இருக்கு, அப்புறம் இந்த மசூதி இருக்கு, அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே நிறைய இஸ்லாமியர்கள்லாம் ஐந்து வேளை தொழுகிறாங்க. பொது இடங்கள்ல சில இடங்கள்ல அவர் அவங்க தொழுதாலும் யாரும் கேட்க போவது கிடையாது. ஆனா குறிப்பிட்டு ஹிந்து கோவில் உள்ளார நுழைந்து, விநாயகர் கோயில் உள்ளார நுழைந்து இது மாதிரி இரு மத நண்பர்களுமே, ஹிந்துக்களாக இருக்கட்டும் இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக அண்ணன் தம்பியாக பழகி கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டில் இது போல நுழைந்து ஒரு மத கலவரத்தை தூண்டும் வகையில் அந்த இளைஞர் வந்து செயல்பட்டிருக்காரு. முக்கியமா அந்த இளைஞருடைய பின்புலத்தை ஆராய வேண்டும். அவருக்கு தீவிரவாதிகளோடு தொடர்பு இருக்கா அப்படிங்கிறதும் என்ஐஏ மற்றும் காவல்துறை வந்து விசாரிக்க வேண்டும். இந்த மாதிரி மத நல்லிணத்திற்கு எதிராக செயல்படுபவர்களை காவல்துறை உடனடியாக கைது செய்து அவர்களை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து உள்ளே அடைக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து பார்க்குற ஒவ்வொரு தமிழனும் ஹிந்துவும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலையை கெடுக்கும் வகையில் இந்த இளைஞர் வந்து செயல்பட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழனும், ஏன் ஹிந்துக்கள் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. இந்த திமுக ஆட்சி எந்த அளவுக்கு மோசமான ஆட்சி அப்படிங்கிறத மக்கள் தெரிந்து கொள்ளட்டும். எவ்வளோ தைரியமாக உள்ள போய் விநாயகர் கோயில் உள்ளார போயிட்டு இந்த நபர், இஸ்லாமிய நபர் இவ்வளோ ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.